Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். நான் இன்னைக்கு உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி என்னோட ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ், டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் நான் எப்படி க்யூர் பண்ணேன்னு சொல்லிட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் subscribe பட்டன் இருக்குது, மறக்காம எல்லாருமே subscribe பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்கறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க, அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா டூ மந்த்துக்கு முன்னாடி எதனால் அந்த மாதிரி வந்துச்சுன்னு எனக்கு தெரில. என்னோட ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ், இந்த சைடும் இந்த சைடும் நிறைய பிம்பிள்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பிளாக் மார்க்ஸ் இந்த மாதிரிலாம் வந்துச்சு. ஸோ அது வந்து இந்த மாதிரி சம்மர் சீசனால் வந்துச்சா, இல்லாட்டி நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு ஆயில் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றதுனால வந்துச்சா, இல்லாட்டி சரியாக நைட்லாம் தூங்காமல் நிறைய பேர் மொபைல் பார்ப்பாங்க, பட் நான் சீக்கிரமாகவே தூங்கிடுவேன். ஸோ அதனால் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எதுவுமே தெரியலை. பட் வந்து அதுக்காக நான் என்னெல்லாம் பண்ணினேன், என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணேன், என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் ரொம்ப பெரிய அளவுலலாம் யூஸ் பண்ணவே இல்லை, ஒரு ரெண்டு சிம்பிளானது தான் யூஸ் பண்ணேன். அதை ரெண்டை வச்சே என்னோடய ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் அவ்வளோவா பிளாக் மார்க்ஸ்லாம் இருக்காது, லைட்டாக தான் பிளாக் மார்க்ஸ் இருக்கும். மொதல் பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு, பிளாக் மார்க்ஸும் நிறையா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவு கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் பிளாக் மார்க்ஸ்லாம் அவ்வளோவா இல்லை, இப்போ பிம்பிள்ஸும் வர்றது இல்லை. ஸோ அந்த பிம்பிள்ஸ் வந்த பிக்சர்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிஃபோரான பிக்சர்ஸ் எல்லாமே நான் இதில் வந்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதில் என்னோடய ஸ்கின் எப்படி இருக்குது, இதில் என்னோடய ஸ்கின் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். ஆஃப்டர் தான் இந்த மாதிரி ரிசல்ட்டு. ஸோ நிறையவே சேஞ்சஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிம்பிள்ஸ் அதில் நிறையா இருக்குது, பிளாக் மார்க்ஸும் இருக்குது. இதில் வந்து பிளாக் மார்க்ஸ் கம்மியாக இருக்குது, பிம்பிள்ஸுமே கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிட்டால் உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குமே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறையா அமௌண்ட்டு வாங்கி அமௌண்ட்டு போட்டு ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய ஃபேஸ் வாஷ் இந்த மாதிரிலாம் வாங்கி யூஸ் பண்ணால் தான் பிம்பிள்ஸ்லாம் சரியாகும் அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு நான் இந்த மாதிரி நானே பட்ஜெட்டாக வாங்கி யூஸ் பண்ணது தான். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கக்கூடிய ஃபேஸ் வாஷும் ஒரு ஃபேஸ் பேக்கும் தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அது என்ன ஃபேஸ் வாஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஹிமாலயா நீம் ஃபேஸ் வாஷ் தான். ஸோ இந்த ஹிமாலயா நீம் ஃபேஸ் வாஷ் பற்றி நான் வந்து இதில் என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குது, ஸோ இது எங்கே கிடைக்கும், அதுக்கப்புறம் இதில் இதை பற்றி நான் ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க மறக்காமல் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த ஃபேஸ் வாஷை எப்படிலாம் யூஸ் பண்ணேன், ஒரு நாளைக்கு எத்தனை டைம் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த ஹிமாலயா நீம் ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர் இதை ட்ரை பண்ணுவாங்க. நானுமே இதை ஸ்டார்டிங்கில் ட்ரை பண்ணும்போது எப்படி இருந்துச்சுன்னா, என்னோட ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ அதனால நான் ஸ்டார்டிங்கில் ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ட்ரை பண்ணலை, நமக்கு இது செட் ஆகாதுன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த டூ மந்த்தில் எனக்கு வந்து பிம்பிள்ஸும் டார்க் ஸ்பாட்ஸும் நிறைய இருந்ததுனால நான் இதை வந்து ட்ரை பண்ணேன். எனக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைச்சது. எந்த ஃபேஸ் வாஷும் நான் வேறு எதுவுமே யூஸ் பண்ணலை, சோப்பு எதுவுமே யூஸ் பண்ணல. இனிமேல் இதை தான் நான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னும் வரை இதை தான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சூப்பரான ரிசல்ட் கிடைச்சது. ஸோ அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஃபேஸ் வாஷ் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல உள்ள பிம்பிள்ஸாக இருக்கட்டும், பிளாக் மார்க்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் நினைப்பீங்க பிம்பிள்ஸை இது சரி பண்ணிடும், ஆனால் டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் சரி பண்ணுமான்னு கேட்பீங்க. நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண டார்க் ஸ்பாட்ஸுமே உங்களுக்கு வந்து கம்மியாயிரும். ஸோ எனக்குமே டார்க் ஸ்பாட்ஸ் நிறைய இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த இங்கெல்லாம் டார்க் ஸ்பாட்ஸ் இருந்துச்சு. ஸோ ரொம்பவே கம்மியாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்கள். லைட் லைட்டாக தான் இருக்குது, மற்றபடி கம்மியாயிருச்சு. ஸோ இந்த டார்க் ஸ்பாட்ஸுமே இது வந்து கம்மி பண்ணும். அதுவும் இல்லாமல் இது வந்து நம்மளோட பிம்பிள்ஸ் எல்லாத்தையுமே ட்ரை ஆக்கி ரெடியூஸும் பண்ணிடு பண்ணிடும். இதை பார்த்தீங்கன்னா இதில் என்னெல்லாம் இருக்குன்னா, இதில் நீமும் டர்மரிக்கும் இருக்குது. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நீம் ஃபேஸ் பேக்லாம் யூஸ் பண்ணாலே உங்களுக்கு பிம்பிள்ஸ்லாம் வராது. ஸோ நீமும் டர்மரிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல வந்து எந்த பாக்டீரியா எதுவுமே வராமல் பாதுகாக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம பிம்பிள்ஸு, அதுக்கப்புறம் டார்க் ஸ்பாட்ஸு எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் வந்திருக்கும், அப்பதான் வந்திருக்கும். வர பிம்பிள்ஸ் வந்துட்டேன்னு சொல்லிட்டு நம்ம கையை வச்சு கிள்ளி விட்டுருவோம், ஊக்க வச்சு குத்தி விட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி தப்பை நிறைய பேர் பண்ணுவீங்க, நானுமே பண்ணியிருக்கேன். அதனால தான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அந்த இது அதில் உள்ள நீர் வந்து பட்டு இன்னொரு இடத்துலயும் பிம்பிள்ஸ் ஆயிரும், அது வந்து ஒரு ஒரு மாதிரி டார்க் ஸ்பாட்ஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ப நம்ம பண்ண பண்ண அது வந்து நிறைய தான் வருமே தவிர, ஸோ நம்ம எதுவுமே பண்ணாமல் அப்படியே விட்டுருந்தா விட்டா கூட நமக்கு வந்து நல்லது தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் கரெக்ட் எனக்கு எப்படியாவது சரியாக ஒன்றுனா நீங்கள் இந்த மாதிரி ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நானுமே அந்த மாதிரி காலேஜ் படிக்கும் போதாக இருக்கட்டும், ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு வந்து எந்த பிம்பிள்ஸுமே வராது. அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும்போது ஒன்று ரெண்டு வரும்போது நானுமே இந்த மாதிரி பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அகெயின் அகெயின் அது வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபேஸ் வாஷை வந்து நான் எப்போல்லாம் யூஸ் பண்ணேன்னு சொல்லி சொல்கிறேன். இந்த ஃபேஸ் வாஷ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைப்பீங்க ஃபேஸ் வாஷ் நிறைய யூஸ் பண்ணால் அது உடனே போயிடும் அப்படின்னு. அந்த மாதிரி யூஸ் பண்ணவே கூடாது, நிறைய எடுக்கவே கூடாது. ஸ்மால் குவான்டிட்டி தான் எடுக்கணும். நிறைய குவான்டிட்டி யூஸ் பண்ணோம்னா நம்ம ஸ்கின்னுக்கு ப்ராப்ளம் வர சான்ஸ் இருக்குது. ஸ்மால் குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சோண்டு தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிப்பேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸில் வந்து அப்படியே அப்ளை பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். ஸோ நம்ம வந்து சோப்பு போடுறதுக்கு பதிலாக தான் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறோம். சோப்பு வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாக வச்சுக்கும். ஆனால் பிம்பிள்ஸ் எல்லாம் போக்குமான்னு தெரில. ஆனால் இது வந்து சூப்பராக நம்ம ஸ்கின்னையும் ஹெல்த்தியாக வச்சுக்கும், பிம்பிள்ஸையும் சரி பண்ணிடும். ஸோ நல்லா நான் வந்து ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நான் பார்த்தீங்கன்னா இதை வந்து மார்னிங் ஒரு டைம், அதுக்கப்புறம் ஈவினிங் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் வந்து யூஸ் பண்ணுவேன். நீங்கள் மார்னிங் இதை யூஸ் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப் இருந்துச்சுன்னா அதை கூட வச்சு ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டு விட்டுறலாம். ஈவினிங் நைட்டு தூங்கும்போது நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தூங்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட் நம்ம பகல் ஃபுல்லாக நம்ம ஃபேஸ் வந்து ட்ரை ஒரு மாதிரி இருக்கும், இந்த பொல்யூஷன்லாம் பட்டு ஒரு மாதிரி இருக்கும். அப்படியே தூங்கிட்டோம்னா அந்த எண்ணெய் அந்த எண்ணெய் பிசுக்கா நமக்கு அதுக்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ எண்ணெய் பிசுக்குலாம் நம்ம ஃபேஸில் இருந்துச்சுன்னா பிம்பிள்ஸ் வரும், எல்லாமே வரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நைட்டு கண்டிப்பாக ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு தூங்குங்க. ஸோ அதே மாதிரி நானும் நைட்டு இதை வாஷ் பண்ணிட்டு தான் தூங்குவேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டூ டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் தரும். நான் இன்னொரு ஃபேஸ் பேக் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அது என்ன ஃபேஸ் பேக்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த ஃபேஸ் பேக் என்கிட்ட காலி ஆயிருச்சு. அதனால நான் வந்து இப்போ இந்த ஒரு டூ வீக்ஸாக யூஸ் பண்ணலை. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுக்காய் பொடி. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடுக்காய் பொடியை பற்றி நான் வந்து ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் போய் செக் பண்ணிக்கோங்க. அந்த கடுக்காய் பொடி வந்து ஓதுவார் கடையில் கிடைக்கும், கடுக்காய் கூட கிடைக்கும். நீங்கள் பொடியாகவும் வாங்கிக்கலாம், இல்லாட்டி காயாகவும் வாங்கி யூஸ் பண்ணலாம். அந்த ஃபேஸ் பேக் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இதையும் அந்த ஃபேஸ் பேக்கையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சூப்பரான ரிசல்ட் இருந்துச்சு. அந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணச்சுல பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் எல்லாமே சரியாயிருச்சு. ஆனால் யூஸ் பண்ணாதப்போ திரும்பியும் பிம்பிள்ஸ் வந்துச்சு. ஆனால் இது யூஸ் பண்ணும் போச்சுல, இதை ரெகுலராக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போச்சுல, யூஸ் பண்ணாத போச்சுலையுமே பிம்பிள்ஸ் எதுவுமே வராமல் இருந்துச்சு. டார்க் ஸ்பாட்ஸுமே இது வந்து ரொம்ப சூப்பராக கம்மி கம்மி பண்ணி எனக்கு கொடுத்துச்சு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நானுமே இப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எனக்குமே பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் எதுவுமே இல்லை என்னோட ஸ்கின்ல. பிளாக் மார்க்ஸ் வந்து ஒன்று ரெண்டு தான் இருக்குது. ஸோ அதுவுமே சீக்கிரமாக சரியாயிரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பிளாக் மார்க்ஸு பிம்பிள்ஸ்லாம் வந்து வர்றதுக்கு காரணம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெல்த்தியாக சாப்பிட மாட்டோம், காய்கறிலாம் சாப்பிட மாட்டோம், ஆயில் ஃபுட்லாம் நிறைய சாப்பிடுவோம். ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி பிம்பிள்ஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஆயில் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு நல்லா தூங்கணும். நிறைய நேரம் மொபைல் பார்க்காம நைட்டு நல்லா தூங்கணும், காலையில் சீக்கிரமாக எந்திக்கணும். ஸோ அது ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டராவது தண்ணி குடிக்கணும். இப்போ சம்மர் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆகிட்டு, அதனால ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். டெய்லி ஒரு ஜூஸ் குடிங்க. ஸோ அந்த மாதிரி ஜூஸ் குடிக்கும்போது நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸ்கின்னை க்ளோயிங்காக வச்சுக்கும், எந்த பிம்பிள்ஸுமே வராமல் பாதுகாக்கும். ஸோ இந்த ஆயில் ஃபுட் எல்லாமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடுங்க. நிறைய தண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் நைட்டு நல்லா தூங்கி இந்த மாதிரி பண்ணாலே நமக்கு வந்து பிம்பிள்ஸு எதுவுமே வராது. ஸோ ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கணும். டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருந்தாலே நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலே நம்ம ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எனக்கு வந்து ஒர்க்கு போகிறவங்களாம் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, அந்த மாதிரிலாம் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபேஸ் வாஷ்லாம் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிம்பிள்ஸ்லாம் பிம்பிள்ஸ், டார்க் ஸ்பாட்ஸ் இந்த மாதிரி நிறைய இருந்துச்சுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஃபேஸ் வாஷை விட்டுறாதீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து சின்ன ஸ்மால் இதே வாங்கி யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடச்சதுன்னா நீங்கள் பெரிய பாக்கெட் வேறு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்னுமே இதை தான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிக் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆஃப்டர் வந்து நான் இப்படி தான் இருக்குது என்னோடய ஃபேஸு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். லைட்டாக மட்டும்தான் இந்த இதில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டார்க் ஸ்பாட்ஸ் வந்து எனக்கு அதிகமாக இருக்குது. மற்றபடி நிறையவே க்யூர் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே வந்து லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுமே தெரிஞ்சுக்கட்டும். மறக்காமல் நம்மளோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி வீடியோ கண்டிப்பாக போடுவேன். ஸோ என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Bye bye. Next ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.